பக்த அடியார்களே, இப்பொழுது எம்பெருமான் முருகப்பெருமானுடைய திருப்பாதார விந்தங்களை வணங்கி வழிபட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து அடியார்களும் கும்பாபிஷேக பெருவிழாவோடு இணைந்திருக்கிறார்கள். எங்கே என்று கேட்கிறீர்களா? வவுனியா மாவட்டத்திலே ஓமந்தை என்று சொல்லப்படுகின்ற கிராமத்திலிருந்து கிழக்கு நோக்கியபடி 1.5 கிலோமீட்டர் சென்றால் அழகாக வேற்படை வீரனாக மூலவராக வீற்றிருக்கின்றார் அந்த முருகப்பெருமான். வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் என்று நாங்கள் வணங்கி வழிபடக்கூடிய அந்த பரம்பொருள் வேற்படை வடிவத்திலே வீற்றிருந்து மூலவராக வீற்றிருந்து அடியவர்களுக்கு அருள் செய்கின்ற அந்த காட்சியைத்தான் இப்பொழுது கும்பாபிஷேக. பக்த அடியார்களே, இப்பொழுது எம்பெருமான் முருகப்பெருமானுடைய வேற்படை வீரனுடைய திருப்பாத கமலங்களை வழிபட்டு கொண்டிருக்கிற அடியார்களோடு அடியாராக உங்களோடு இணைந்து நின்று பேசுகின்றேன். பரம்பொருட் சக்தி வேற்படை வீரனாக இங்கே அடியார்களுக்கு காட்சி தருகிறது. தீயவை புரிந்தாரேனும் குமரவேள் திருமுன்னுற்றால் தூயவராகி மேலை தொல்கதி அடைவார். அயவும் கண்டுங்கொல்லோ அடுசமர் இன்னாட் செய்த மாயையின் மகனுமன்றோ வரம்பில்லா அருள் பெற்று உய்ந்தான் என்று சொல்லி முருகப்பெருமானுடைய வழிபாட்டை சிறப்பித்து கூறுகிறார் கந்தபுராண ஆசிரியர் கச்சியப்ப சிவாச்சாரியார். நாங்கள் எத்தனை தீய சக்திகளை எங்களிடமிருந்து வெளிப்படுத்தினோமோ, தீய செயல்களை செய்தோமோ, அதை பற்றி நாங்கள் சிந்தித்து சிந்தித்து வருந்தி கொண்டிருக்கிறோமோ, அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு முருகப்பெருமானுடைய திருவடிகளை சரணடையுங்கள். முருகப்பெருமானுடைய வேற்படையானது அத்தனை தீய சக்திகளையும் அழித்து உங்களை முத்திப்பதத்துக்கு ஏற்றிவிடும் என்று அந்த திருப்பாடல் வரிகள் எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றன. எனவே நம்பிக்கைக்குரிய தெய்வமாகிய முருகப்பெருமான் இப்பொழுது கும்பாபிஷேக பெருவிழாவை கண்டு சிறப்பாக மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்கே என்று கேட்கிறீர்களா? வவுனியா மாவட்டத்திலே ஓமந்தை என்று சொல்லப்படுகின்ற கிராமத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் உள்ளே சென்றால் மருதோடை என்று சொல்லப்படுகின்ற அழகு நிறைந்த வயலும் வயல் சார்ந்த இடமுமாகிய குளிர்ச்சி பொருந்திய அந்த நிலப்பரப்பிலே தன்னுடைய திருப்பாதங்களை விரும்பி வந்து பதித்து அடியவர்களுக்கு அருள் செய்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியைத்தான் இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமான் எம்பெருமான் வேற்படையோடு இங்கே காட்சி தருகிறார். வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானாக நீங்கள் சிந்தித்திருப்பீர்கள். ஆனால் இந்த மூன்று சக்திகளும் ஒன்று சேர்ந்த வேற்படை சக்தியாகத்தான் மூலவர் வீற்றிருக்கின்றார். நல்லையம்பதியிலே நீங்கள் சென்று பார்த்தீர்களாக இருந்தால் அங்கும் வேற்படை வீரனாகவே முருகப்பெருமான் காட்சி தருவார்.
இதை விட பல்வேறு இடங்களில் இருக்கின்ற ஆலயங்களிலும் வேற்படை வீரனாகத்தான் முருகப்பெருமான் அடியவர்களுக்கு காட்சி தருகிறார். அப்படியான ஒரு சக்தி வாய்ந்த நிலப்பரப்பிலேதான் இப்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். வயலும் வயல் சார்ந்த இடமும் நீரினால் சூழப்பெற்ற அழகான குளிர்ச்சி பொருந்திய சூழல். விவசாயிகள் வந்து தங்களுடைய விவசாய செயற்பாடுகளை ஒழுங்காக நிறைவேற்றி ஓய்வெடுத்து செல்லுகின்ற புனிதமான பிரதேசம். இந்த பிரதேசத்தையே விரும்பி வந்து எம்பெருமான் தன்னுடைய திருப்பாதங்களை பதித்திருக்கிறார் என்று சொன்னால், இதை விட இந்த பிரதேசத்துக்கு என்ன விசேஷம் தேவை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? சரவண பூம்பொய்கை தன்னில் உயர்ந்திருந்த திருநகர் என்றே நீ தேடியிடம் கொண்டாய் முருகா என்று பக்தர்கள் பாடுகிறார்கள். நீ சரவண பொய்கை அல்லவா உன்னுடைய பிறப்பிடமாக இருக்கிறது. இந்த சரவண பொய்கை என்று நினைத்து இந்த மருதோடை என்ற நிலத்திலே நீ உன்னுடைய திருப்பாதங்களை பதித்திருக்கிறாயா முருகப்பெருமானே, சொல்லிவிடு என்று ஒவ்வொரு பக்தர்களும் தங்களுடைய பக்தி மெய்ப்பாடுகளை வெளிப்படுத்தி இறைவனிடம் கேட்கின்றது போன்று அவர்களுடைய செயற்பாடுகள் இங்கே எங்களுக்கு காட்சியை தருகின்றன. இந்த ஆலயம் ஏற்கனவே சிறு ஆலயமாக அமைக்கப்பட்டிருந்தது. இந்த ஆலயத்தை பக்தர்களாக இருக்கின்ற சகோதரர்கள் மூவர் பெரிய ஆலயமாக அமைத்து ஆகம முறைப்படியான வழிபாட்டு முறைக்குரிய களமாக அமைக்க வேண்டும் என்று சிந்தித்தார்கள். இந்த சிந்தனை நிறைவேறியிருக்கிறது. நிறைவேறுவதற்கு திருவருள் கிடைத்திருக்கிறது. யாருடைய திருவருள்? முருகனுடைய திருவருள். இந்த திருவருள் சக்தி எங்கிருந்து வந்தது தெரியுமா? கதிர்காமத்துக்கு நடைப்பயணமாக வந்து கொண்டிருந்த பக்த அடியார்கள் இந்த இடத்திலே வந்து முருகப்பெருமானுடைய இந்த சிறிய வழிபாட்டிடத்திலே தங்கி செல்வது வழக்கம். ஒரு தடவை தங்கி செல்லுகின்ற பொழுது அவர்கள் வேல் கொண்டு வருவது வழக்கம். அந்த வேலை இங்கே வைத்துவிட்டு போகின்ற ஒரு பக்த அடியாருக்கு எம்பெருமான் கனவிலே சொல்லிவிட்டாராம். உடனடியாக தன்னுடைய வேலை அந்த இடத்திலே வைத்துவிட்டு அவர் கதிர்காமக்கந்தனை நோக்கி நடைப்பயணத்தை தொடர்ந்தாராம். அந்த வேற்படைதான் இப்பொழுது கும்பாபிஷேக பெருவிழாவை கண்டு சிறப்பு அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலப்பரப்பு ஆலயமாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது. வேற்படை எங்கே இருக்கிறது? இந்த ஆலயத்துக்குள்ளே மூலவராக வீற்றிருக்கின்றது.
இந்த மூலவர் தான் கருங்கற் கட்டிடமாக விஸ்தரிக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கிறது. விமானம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கூரான விமானத்திலே கலசம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கலசத்துக்கு இப்பொழுது புனிதமான அந்த தீர்த்தம் அபிஷேகிக்கப்பட போகிறது. இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக நிகழ்வுகளை ஒட்டி கர்மாரம்பம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சிவாச்சாரியார்கள் எல்லோரும் தங்களுடைய பஞ்ச புலங்களையும் முருகப்பெருமானுடைய திருவடிகளுக்கு சமர்ப்பித்து கர்மாரம்பத்திலே யாகசாலையிலே அந்த புனிதமான தீர்த்தத்துக்கு தெய்வீக சக்தியை மந்திர உச்சாரணங்களினாலும் ஓமப்புகையினாலும் ஏற்றுவித்து அந்த சக்தி வாய்ந்த கும்ப நீரை மூலமூர்த்திக்கு பரிவார மூர்த்திகளுக்கும் அபிஷேகித்து எல்லா மூர்த்திகளுக்கும் தெய்வாம்சம் பொருந்திய எல்லா மூர்த்திகளும் தெய்வாம்சம் பொருந்திய மூர்த்திகளாக அவர்களை உருவேற்றி அடியவர்களுக்கு வழிபாட்டு களமாக அமைக்கின்ற இந்த நேரம்தான் அந்த கும்பாபிஷேக நேரம். கும்பத்தினால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அந்த கும்ப நீர்தான் யாகசாலையிலே சிவாச்சாரியார்களுடைய மந்திர உச்சாரணங்களினால் உருப்பெற்றிருக்கிறது. கங்கா, ஜமுனா, காவேரி, நர்மதா என்று சொல்லப்படுகின்ற சப்த நதிகளிலும் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீராக இந்த கும்ப நீர் எங்களுக்கு உணரப்படுகிறது. இறைவன் உணரப்படுபவன், அறியப்படுபவன் அல்ல. அறிவுக்கு உகந்தவன் அல்ல, உணர்வுக்கு உகந்தவன் இறைவன் என்ற வகையிலே அந்த கங்கை ஜமுனை என்று சொல்லப்படுகின்ற அந்த தீர்த்தத்திலே இருக்கின்ற தெய்வீக சக்தி பக்தர்களினால் உணரப்படுகிறது. அந்த உணரப்பட்ட அந்த தெய்வீக சக்தி வாய்ந்த கும்ப நீரை இப்பொழுது சிவாச்சாரியார்கள் மந்திர உச்சாரணங்களை உச்சரித்துக் கொண்டு தர்பை என்று சொல்லப்படுகின்ற கூர்ச்சத்தை பரம்பொருள் சக்தி மேல் அணிவித்து அதற்கு மேல் எம்பெருமானுடைய அந்த தீர்த்தத்தை அபிஷேகிப்பார்கள். அந்த தீர்த்தம் அபிஷேகிக்கப்படுகின்ற பொழுது தெய்வாம்சம் பொருந்திய சக்தி வாய்ந்த சந்நிதிகளாக அவை மாறுகின்றன. அங்கே வீற்றிருக்கும் தெய்வங்கள் எல்லாம் சக்தி வாய்ந்த தெய்வங்களாக மாறுகின்றன. இங்கே பரிவார தெய்வங்களாக பிள்ளையார், அதை அடுத்து முருகப்பெருமானுடைய சந்நிதி, வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானுடைய சந்நிதி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆறுமுகப் பரம்பொருள் வள்ளி தேவயானையோடு வீற்றிருக்கின்றார். அது தனிச்சந்நிதியாக இருக்கிறது. அதே போன்று சிங்க வாகனம் ஏறி வந்தால் அந்த துர்க்கை அம்பாள் என்று சொல்லப்படுகின்ற மாதிரி துர்க்கை அம்பாள் சிங்க வாகனத்திலே வீற்றிருக்கின்றாள்.
அதர்மத்தை எல்லாம் சம்ஹாரம் செய்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக வாளும் வேலும் சூலமும் தாங்கி தொங்கிய நாக்குடனும் குருதி கக்கம் நிறத்துடனும் துர்காதேவி வீற்றிருக்கின்றாள் அல்லவா? அதை எங்கே வந்து பார்க்க போகிறீர்கள்? ஓடி வாருங்கள். ஓமந்தையிலிருந்து வருகின்ற இடத்திலே, மருதோடை என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே அழகாக வீற்றிருக்கின்றாள். அவளுக்குத்தான் இன்று கும்பாபிஷேக பெருவிழா நடைபெறுகிறது. இந்த பெரும்பிழாவை காண்பதற்கு எத்தனை அடியார்கள் வருகை தந்திருக்கிறார்கள் தெரியுமா? ஆனால் இந்த ஆலயத்தினுடைய சுற்றுவட்டத்திலே எந்த விதமான வீடு அமைப்புகளும் அமைக்கப்படவில்லை என்பது பார்க்க தெரிகிறது. பச்சை பசேல் என்று வயல்கள் தங்களுடைய நெற்பயிர்களை எல்லாம் காட்சியாக தந்து கொண்டிருக்கின்றன. காற்று வீசுகிறது, மெல்லிய காற்றிலே அவை எல்லாம் அசைந்தாடுகின்றன. அவையெல்லாம் முருகப்பெருமானுடைய இந்த கும்பாபிஷேக காட்சியை காண்பதற்கு வந்தன போல் தெரிகிறது என்று சிந்திக்க தோன்றுகிறது. ஏனென்றால் எத்தனை அடியார்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் இந்த கும்பாபிஷேகத்தை கண்டு மகிழ்வதற்கு. புனிதமான நல்ல சிந்தையுடைய தெய்வ சிந்தையுடைய ஒரு குடும்பத்தினுடைய பரம்பரையினர் தான் இந்த ஆலயத்தை நிர்மாணித்திருக்கிறார்கள். ஏன் பக்த அடியார்கள் இங்கே வருகை தந்து தங்களுடைய பாபங்களை எல்லாம் பெருமானுடைய திருவடிகளிலே சமர்ப்பித்து திருவருளை பெற்று செல்ல வேண்டும் என்பதற்காக இது ஒரு சமுதாய செயற்பாடு. இப்படியான சமுதாய சிந்தனை எல்லோருக்கும் கிடைப்பது அரிது. அந்த சிந்தனை உருவாவது அரிது. அப்படி உருவான சிந்தனையை கொண்டவர்கள்தான் இந்த ஆலயத்தை திறம்பட அமைத்திருக்கிறார்கள். ஆலயத்தினுடைய எல்லா கட்டிடங்களும் சந்நிதிகளும் கருங்கல்லினால் கட்டப்பட்டிருக்கின்றன. என்ன கருங்கல் வேலையிலே என்ன சிறப்பு என்று கேட்கிறீர்களா? சாதாரண சீமெந்தினால் கட்டப்பட்ட அந்த சந்நிதிகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு கருங்கல்லினால் கட்டப்பட்ட அந்த சந்நிதிகளுக்கு என்ன இருக்கிறது என்று அடியார்களே நீங்கள் கேட்கிறீர்களா? அங்கேதான் அதிசிறந்த ஒரு ஆகம விதி அமைந்திருக்கிறது. ஆகம விதிகளுக்கு அமையத்தான் ஆலயங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்பதும் மரபு. இந்த ஆகமங்கள் எங்கிருந்து புறப்பட்டன? சிவப்பரம்பொருளுடைய தோற்றத்திலிருந்து அவை புறப்படுகின்றன. ஆகமங்கள் எல்லாம் சிவனாலே உபதேசிக்கப்பட்டவை. ஆகமங்கள் எல்லாம் சிவனுடைய வடிவம் பெற்றவை. வேதங்கள் ஆகமங்கள் எல்லாம் இறைவனுடைய உருப்பெற்றவை. வேதம் மோதி மண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறுகின்ற அந்த பரம்பொருள் ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க என்று சொல்லப்படுகின்ற அந்த பரம்பொருள், அந்த பரம்பொருள் சக்தியில் இருந்துதான் இந்த ஆகமங்கள் தோற்றம் பெற்றன. இந்த ஆகமங்கள் விதியாக கொண்டுதான் ஆலயங்கள் அமைக்கப்படுகின்றன. அப்படி அமைக்கப்படுகின்ற ஆலயங்களில் தான் தெய்வ சாநித்தியம் நிறைந்திருக்கின்றன. அப்படி நிறைந்திருக்கின்ற அந்த ஆலயத்திலேதான் இப்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். குளிர்ச்சியான காலை இளம் தென்றல் மெல்லிசாக எங்களுடைய உடலை வருடுகின்றன அல்லவா? இந்த வேளையிலே மந்திர உச்சாடனங்களும் ஓம புகைகளும் ஆலய வளாகத்தை சுற்றி பெரும் திரளான மக்களுடைய திருமேனியை வருடிக் கொண்டிருக்கின்றன, செவிகளுக்குள் நுழைந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் எல்லோருமே முருகா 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 என்று சப்தித்த வண்ணம் இருக்கிறார்கள். முருகனை தேடி வந்தால் எல்லா விதமான கஷ்டங்களும் எங்களை தேடி வந்த கஷ்டங்களும் எங்களை விட்டு ஓடிவிடும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? அவன் யார்? கலியுக தெய்வம் முருகப்பெருமான். எப்படிப்பட்டவன்? வள்ளி தேவசேனா சமேதர். அவன் ஒரு உலகியல் வாழ்வுக்குரிய தெய்வம். வள்ளியையும் தன்னுடைய நாயகியாக்கி கிரியாசக்தியாக தேவயானையும் தன்னுடைய நாயகியாக்கி வள்ளி தேவசேனா சமேதராக இச்சாசக்திங்க கிரியாசக்தி என்று சொல்லப்படுகின்ற சக்திகளை தன்னோடு இணைத்து கொண்டு ஞானாசக்தியாகிய வேற்படையையும் தன்னுடைய தோளிலே சுமந்த வண்ணம் வீற்றிருக்கின்ற அந்த பரம்பொருள் அல்லவா? தீயவை புரிந்தவர்க்கும் அருள் கொடுக்கும் சிறப்பான தெய்வம் அல்லவா? தன்னோடு எதிர்த்து நின்று போர் செய்த சூரபன்மனுக்கும் முத்தி கொடுத்த பரம்பொருள் அல்லவா? சேவலாகவும் மயிலாகவும் கொண்டு தன்னோடு இணைத்து வைத்திருக்கின்ற பரம்பொருள் அல்லவா? முருகனை வழிபடுகின்ற அடியவர்கள் அத்தனை பேரும் சூரபன்மனுடைய வேலும் சூரபன்மனுடைய மயிலையும் சேவலையும் அல்லவா வழிபாடு செய்கிறார்கள். ஆகவே சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி என்று அருணகிரியார் பாடுகிறார் அல்லவா? அப்படி பாடக்கூடிய வகையிலே உயர்ந்து நின்றவன் சூரபன்மன் என்று சொன்னால் அந்த அசுரனுக்கும் கூட அருள் கொடுத்து தன்னோடு இணைத்து கொண்ட அந்த பரம்பொருளை நாங்கள் நாடி செல்ல வேண்டும். கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்ற பின்பு எம்பெருமானுடைய ஒவ்வொரு சந்நிதிகளிலேயும் இருக்கின்ற அந்த தெய்வ விக்கிரகங்களுக்கு தெய்வ சாநித்தியம் அளிக்கப்படுகிறது. எல்லோருக்கும் அது கிடைக்க வேண்டும். அந்த சாநித்தியம் எங்களுக்கு கிடைத்துவிட்டால் இறையருள் எங்களோடு இணைந்து கொள்ளும். நாங்கள் நல்ல சிந்தனைகள் உடையவர்களாக மாறிக்கொள்வோம். உள்ளத்திலே அவனுடைய எண்ணங்கள் பதியம். முருகப்பெருமானுடைய எண்ணங்களிலே இருந்து எங்களுக்கு வருகின்ற நல்ல சிந்தனைகள், சிந்தனைகள் ஊடாக வருகின்ற செயல்கள், இந்த செயல்கள் ஊடாக வருகின்ற சொற்கள். எனவே திரிகரண சுத்தி என்று சொல்லப்படுகின்ற செயல், சொல், சிந்தனை என்று சொல்லப்படுகின்ற திரிகரண சுத்தியிலும் முருகப்பெருமான் வேலோடு வீற்றிருப்பான் அல்லவா? ஆகவே முருகப்பெருமானை நினைந்து அடியவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் இங்கே வந்து உங்களுடைய குறைகளை தீர்த்து நிறைவான வாழ்க்கையை தொடருங்கள் அடியவர்களே என்று இன்றைய கும்பாபிஷேக பெருவிழா உங்களுக்கு அறிவையும் ஆற்றலையும் வழங்கி கொண்டிருக்கிறது. அது மாத்திரமில்லை, தெய்வாம்சம் பொருந்திய உணர்வுகளையும் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. உணர்ந்து கொள்ளுங்கள். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்று சொல்லுகின்றார் பெரிய புராண ஆசிரியர். இறைவன் உணரக்கூடியவன், அறியக்கூடியவன் அல்ல. உணர்ந்து ஓத வேண்டும். அவனுடைய திருப்பாடல்களை எல்லாம் மனதிலே முருகப்பெருமானுடைய திருவருட் சக்தியை உணர்ந்து நீங்கள் வெளிப்படுத்துங்கள். உங்களுடைய நாவினால் வெளிப்படுத்துங்கள். அவனுடைய திருவடிகளுக்கு அவையெல்லாம் சமர்ப்பணமாகும் பொழுது உங்களுடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். அடியவர்களே, கும்பாபிஷேக பெருவிழாவிலே இன்று நீங்கள் கலந்திருக்கிறீர்கள். பரிவார சந்நிதிகள் அனைத்துமே கருங்கற்கட்டிடமாக அமைந்திருக்கிறது என்றால், இந்த வேத மந்திரங்கள் ஒலிக்கின்ற பொழுது கருங்கல்லிலே அந்த மந்திர ஒலிகள் பட்டு தெரித்து அடியவர்களுடைய திருமேனியை தீண்டுகின்ற பொழுது அடியவர்களுடைய உடலிலே இருக்கின்ற இயங்க முடியாத அங்கங்கள், நாடி நாளங்கள், சுரப்பிகள் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. உடல் இயக்கம் பெறுகிறது, ஆரோக்கியம் பெறுகிறது. அங்கே இறை சிந்தனை மலர்கிறது. அந்த மலர்ச்சியிலே தர்மம் மேலோங்குகிறது. அறப்பண்புகள் வாழ்க்கைக்கு உதவுகின்றன. அப்படியான ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த அடியவர்கள் கருங்கல்லினாலே இந்த சந்நிதிகளை எல்லாம் அமைத்திருக்கிறார்கள். சாதாரண விஷயம் அல்ல. சிமெந்தினால் கட்டலாம், மண்ணினால் கட்டலாம், செங்கற்களினால் கட்டலாம். அவை அழிந்து விடும் அல்லவா? இறைவன் அழியக்கூடிய பொருளா? இல்லை, அவன் காலங்காலமாக எங்களுக்கு அருள் செய்ய வேண்டிய பரம்பொருள் அல்லவா? அப்படியான பரம்பொருளுக்கு எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியிலே இந்த கருங்கல் கட்டிடங்களை அமைத்து எங்களுக்கு ஆலயத்தை வழிபாடு செய்யக்கூடிய களமாக தந்து உதவி இருக்கிறார்களே. இந்த அடியவர்களுக்கு, இந்த குடும்பத்தினருக்கு முருகப்பெருமானுடைய திருவருள் நிறைய கிடைத்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் தங்களிடம் உள்ள பணத்தை பல்வேறு துறைகளில் செலவழிக்கலாம். ஆனால் தெய்வாம்சம் பொருந்திய ஒரு செயற்பாட்டோடு அந்த பணத்தை இணைத்திருக்கிறார்களே அந்த பெரியவர்கள், அதுதான் முக்கியமான விடயம். கோடி கோடியாக கொட்டி இந்த ஆலயத்தை அமைத்து யாருக்கு கொடுக்கிறார்கள்? பக்த அடியவர்களுக்கு கொடுக்கிறார்கள். இது ஒரு சமுதாய செயற்பாடு அல்லவா? பக்த அடியார்கள் அல்லவா வந்து இருந்து அந்த இடத்திலே கூடி நின்று பெருமானை வணங்கி பெருமானுடைய புகழை பாடி மனதை ஆறுதல் படுத்தி மன நிம்மதி பெற்று செல்கிறார்கள் அல்லவா? ஆத்ம சாந்திக்கான ஒரு களமாக அல்லவா இந்த ஆலயம் அமைகிறது. ஆன்மாக்கள் தங்களுடைய பல்வேறுபட்ட சிந்தனைகளை எல்லாம் ஒடுக்கி அதற்கு பலம் கொடுக்காமல் அதை பலவீனப்படுத்தி அந்த சிந்தனைகளை இறை சிந்தனை ஒன்றே எனக்கு பலம் என்று எண்ணி ஆலயத்திலே வந்து வழிபாடு செய்கிறார்கள் அல்லவா? அந்த வழிபாட்டுக்கு உரிய அந்த களத்தை அமைத்து கொடுத்தவர்கள் கடவுளுக்கு சமனானவர்கள் என்று சிந்திக்க தோன்றுகிறது அல்லவா? அப்படியான அந்த சிந்தனைக்கு வடிவம் கொடுத்தவர்கள் சிற்பாசாரிமார் அல்லவா? சிற்ப கலைஞர்கள் தங்களுடைய கைவண்ணத்திலே எழுந்த அந்த வடிவங்களை எல்லாம் அழகுறச் செதுக்கி தத்ரூபமாக வடித்து தெய்வ கலையோடு எங்களுடைய கண்களுக்கு காட்சியாக தந்திருக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் சிற்பக்கலைஞர்கள் அல்ல, அவர்கள் தெய்வ சக்தி வாய்ந்தவர்கள் என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். இவைகளை எல்லாம் வெறும் கருங்கற்களாக சிந்திக்காமல் இவைக்கெல்லாம் நாங்கள் தெய்வீக சக்தி கொடுத்து அந்த தெய்வ ஆத்ம சாநித்தியத்தை அகில உலகம் எங்கு பரவச் செய்ய வேண்டும் என்பதற்காக சிவாச்சாரியார்கள் உச்சரிக்கிறார்கள் அல்லவா மந்திரங்களை. உதாக்தம் அதாக்தம் என்று சொல்லப்படுகின்ற வகையிலே ஆகமங்கள் சொல்லுகின்ற விதிமுறையிலே மந்திரங்களை ஓதி ஓதி எம்பெருமானுடைய திருவருட் சக்திக்கு மெருகூட்டுகிறார்கள் அல்லவா? அவர்களும் இறைவனாகவே வழிபடக்கூடியவர்கள் என்று சிந்திக்க வேண்டும். இந்த வேளையிலே அடியார்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய பஞ்சப்புலன்களை பெருமானுக்கு செலுத்துங்கள். வேற்படை வீரன் ஆலயத்துக்குள்ளே வீற்றிருக்கிறான். இச்சாசக்தியும் அவனுக்குள்ளே இருக்கிறது, கிரியாசக்தியும் அவனுக்குள்ளே இருக்கிறது, ஞானாசக்தியும் அவனுக்குள்ளே இருக்கிறது. அவன்தான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய வடிவம்தான் வேற்படை. இந்த வேற்படை இப்பொழுது ஓமந்தை என்று சொல்லப்படுகின்ற கிராமத்துக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு குக்கிராமமாகிய வயல்வெளி சார்ந்த ஒரு மருதநில பரப்பிலே வேற்படை வீரனாக இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. வாருங்கள், சற்று மெல்ல மெல்ல நகர்ந்து வாருங்கள். தொடர்ந்து மண்டலாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த மண்டலாபிஷேகத்திலே எம்பெருமானுடைய பிரதிஷ்டைக்கு வலு சேர்க்கும் வகையிலான கிரியைகள் நடைபெறுவதற்கு திருவருள் கூடியிருக்கின்றன. இவை எல்லாவற்றுக்கும் முருகனுடைய திருவருள் கிடைத்திருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைய இந்த கும்பாபிஷேக பெருவிழா கூட வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடியவர்களே, சற்று சிந்தியுங்கள். முருகப்பெருமான் எங்களுடைய பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களுக்கு முத்தி கொடுப்பதற்காக தான் நாடி வந்து தன்னுடைய திருப்பாதங்களை இந்த இடத்திலே பதித்திருக்கிறார். இது ஒரு புனித பூமி. இறைவனுடைய திருப்பாதங்கள் பதிவதற்கு ஏற்ற வகையிலான புனித பூமியாக இந்த மருதோடை பூமி அமைந்திருக்கிறது. பரம்பொருளே, எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய பரம்பொருள் சக்திக்கு நாங்கள் இருகரம் கூப்பி வழிபட்டு சென்னிதாழ்த்தி அவனுடைய திருப்பாதங்களை பணிந்து போற்ற வேண்டும். இறைவனை பணிகின்ற பொழுது முதலிலே திருப்பாதங்களை பார்க்க வேண்டும். அதனாலேதான் தலையே நீ வணங்காய் என்று சொல்லி அப்பர் பெருமான் கூறியிருக்கிறார் அல்லவா. தலை வணங்க வேண்டும், பெருமானுடைய திருப்பாதங்களை பணிய வேண்டும். முதலிலே பாதாதிகேசமாகவே தான் நாங்கள் இறைவனை பார்த்து வழிபட வேண்டுமே தவிர கேசாதிபாதமாக பார்த்து வழிபடக்கூடாது. அது ஆணவத்தினுடைய ஒரு வடிவத்தோடு நாங்கள் வழிபடுகின்ற முறையை எங்களுக்கு காட்டுகிறது. ஆணவத்தை களைந்து அமைதிப்பட்டு அடியவர் என்ற மனப்பாங்கோடுதான் நாங்கள் பெருமானை வழிபட வேண்டும் என்பதற்காக இந்த மருதோடை பதியிலே தன்னுடைய பாதங்களை பதித்திருக்கிறான் அல்லவா. வாருங்கள் அடியார்களே, எல்லோரும் வாருங்கள், அந்த பரம்பொருளை நீங்கள் பணியுங்கள், உங்களுடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்ற வகையிலே இந்த கும்பாபிஷேக பெருவிழா இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. மனம் குளிர்கிறது, ஆத்மா சாந்தி பெறுகிறது. இதற்கு கும்பாபிஷேக பெருவிழாவுக்கு பெரும் சாந்தி பெருவிழா என்று சொல்வார்கள். எல்லா ஆன்மாக்களுக்கும் பெரும் சாந்தியான மனச்சாந்தியை கொடுக்கின்ற இந்த பெருவிழா. நீங்கள் வீட்டிலே இருந்து வேதனைப்படாதீர்கள், முருகப்பெருமானிடம் வாருங்கள், வேதனைகளை கூறுங்கள், அவருடைய திருப்பாதங்களை பணியுங்கள். வேதனைகள் எல்லாம் திருப்பாதங்களோடு இணைந்து கொண்டு விடும். நீங்கள் புனிதர்களாகி விடுவீர்கள். மன நிம்மதியோடு நீங்கள் வீட்டுக்கு சென்று உங்களுடைய தொடர்ந்த வாழ்க்கையை சிறப்பாக மேற்கொள்ளலாம் என்று இந்த முருக வழிபாடு எங்களுக்கு சொல்கிறது. எல்லா விதமான விஷ்ணுமூர்த்தி அமர்ந்திருக்கிறார் பரிவார சந்நிதியாக, வைரவமூர்த்தி அமர்ந்திருக்கிறார் நாய் வாகனத்தோடு. அதை விட மணிக்கூட்டு கோபுரங்கள் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஓம் என்ற நாதத்தோடு அந்த கண்டாமணிகள் காலையிலே ஒலிக்கப் போகின்றன. இந்த ஒலிக்கின்ற மணியோசையை கேட்பதற்கு அடியவர்களே, நீங்கள் ஆலயத்தை நோக்கி நகர்ந்து வந்து ஆலய வளாகத்துக்கு கிட்டவாக உங்களுடைய அமைவிடங்களை எல்லாம் அமைத்து கொண்டு குடியேறுங்கள். இது ஒரு குடியேற்ற திட்டத்திற்கான நிலப்பரப்பு, எனவே நீங்கள் குடியேறுங்கள் என்று வேலவர் தான் வந்து குடியேறி உங்களை அழைக்கிறார். அடியார்களே, ஆலயத்தை நோக்கி நகர்கிறீர்களா? கதிர்காமம் செல்லுகின்ற பக்தர்களுக்கு வழிகாட்டுகின்ற அந்த பரம்பொருள், வேலவனை நோக்கி செல்லுகின்ற பரம்பொருள் பக்த அடியார்களுக்கு வேலவனாகவே நின்று வழிகாட்டுகின்ற பரம்பொருள் இந்த வேற்படை பெருமான். எனவே ஆகம ரீதியாக அமைக்கப்பட்ட இந்த ஆலயங்களிலே ஒவ்வொரு சந்நிதியிலும் வீற்றிருக்கின்ற தெய்வங்கள் எல்லாம் பிரம்மாண்டமான அமைப்போடு தோற்றத்தோடு எங்களுக்கு காட்சி தருகின்றன, அழகாக காட்சி தருகின்றன. பிரம்மாண்டமான அந்த தோற்றத்திலே சிவாச்சாரியார்கள் பேசுகின்ற ஓதுகின்ற மந்திர உச்சாரணங்கள் எல்லாம் பட்டு பட்டு தெறித்து ஒலி தெறிக்கும் அல்லவா? நாங்கள் விஞ்ஞானத்திலே படித்திருக்கிறோம் அல்லவா? அந்த தெறிப்பு விதிக்கு அமைய தெறித்து எங்களுடைய திருமேனியை அது வந்து அடைகின்ற பொழுது அதனுடைய அதிர்வுகள் உடலுக்குள்ளே சென்று எங்களுடைய வேதனைகளை, கஷ்டங்களை, இயங்க முடியாத அங்கங்களை, நாட்பட்ட நோய்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆரோக்கியமான உடலாக கொண்டு வாழ வைக்கும். ஆரோக்கியமான உடலிலேதான் ஆரோக்கியமான உள்ளம் தொழிற்படும். அந்த உள்ளத்தின் ஊடாகத்தான் இறைவன் உணரப்படுகிறார். எனவே உள்ளமும் உடலும் சார்ந்து புனிதர்களாகி நாங்கள் தொடர்ந்து முருகனோடு வாழ்வோடு, முருகங்களோடு வாழ்வோடு முருகனை இணைத்து கொண்டு வாழப்பழகுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.